அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே ஜனாதிபதி தேர்தலும் தமிழர்கள் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளரும் அதே போன்று தென்னிலங்கையிலே ஜனாதிபதி தேர்தலுடைய நிலைப்பாடும் பற்றித்தான் அதிகமாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. பத்திரிகையினுடைய முன்பக்கங்களை ஆக்கிரமித்த செய்திகளாக இந்த செய்திகளும் அதே போன்று ஏனைய செய்திகளிலும் இந்த செய்திகள் தான் முதன்மை செய்திகளாக அமைந்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு எல்லோருக்குமே தெரியும். பாவனா அரியநேந்திரன் அவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கின்றார். இந்த 50 வரையிலான சிவில் சமூக அமைப்புகள், 7 தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து இந்த அரியநேந்திரன் அவர்களை ஒரு குறியீடாக, தமிழ் தேசியத்தினுடைய அல்லது தமிழ் தேசிய கொள்கையினுடைய ஒரு குறியீடாக அவரை களமிறக்கி இருப்பதாக அரியநேந்திரன் அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இவர் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்று பல பங்குகளை வகித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இதற்கு கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இந்த அரியநேந்திரன் அவர்களை களமிறக்கியது சார்ந்து அதே போன்று பல ஆதரவுகளும் பெருகி வருகின்றது. புலம்பெயர்ந்த சமூகத்தினுடைய ஆதரவு பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு இருக்கின்ற போது இப்போது இந்த பொது வேட்பாளர் அல்லது தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரை களமிறக்கிய அந்த குழுவை இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சந்திப்பதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். குறிப்பாக இந்த அதாவது தமிழ் மக்கள் பொதுச்சபை என்று சொல்லப்படுகிற இந்த பொது வேட்பாளரை களமிறக்கிய சிவில் சமூக அமைப்புகள், அதே போன்று தமிழ் தேசிய 7 தமிழ் தேசிய கட்சிகளையும் இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனித்தனியே அழைப்பு விடுத்திருக்கின்றாராம் சந்திப்பதற்கு. குறிப்பாக இந்த சந்திப்பை இந்த சித்தார்த்தன் அவர்கள், அடைக்கலநாதன் அவர்கள், அதே போன்று ஸ்ரீகாந்தா அவர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் இந்த சந்திப்பிற்கு இணங்கி இருப்பதாகவும், ஏனைய இந்த பொதுச்சபையானது, தமிழ் மக்கள் பொதுச்சபையானது பேசி தீர்மானம் எடுத்த பின்னர் அல்லது அந்த அழைப்பிலே தெளிவில்லை என்ற அடிப்படையிலே பேசி தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருப்பதாகவும், விக்னேஸ்வரன் அவர்கள் தனக்கு உடல்நல குறைவு காரணமாக தன்னுடைய அணி சார்ந்த ஒருவர் அனுப்பப்படுவார் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே தமிழ் மக்கள் இந்த தமிழ் மக்கள் சார்பிலே களமிறக்கப்பட்ட ஜனாதிபதியோடும் அல்லது ஜனாதிபதி தேர்தலிலே களமிறக்கப்பட்ட அந்த அரியநேந்திரன் அவர்களோடும் பேச்சுவார்த்தைக்கு இப்போது ரணில் விக்ரமசிங்க இணங்கி இருப்பதாகவும் அழைப்பு விடுத்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு MA Sumanthiran அவர்களோடும் பேச்சுவார்த்தைக்கு ரணில் விக்ரமசிங்கே இணங்கி இருக்கின்றார், அழைப்பு விடுத்திருக்கின்றார். அத்தோடு நாமல் ராஜபக்சக்கள் இப்போது தமிழரசு கட்சியோடு பேசுவதற்கும் தயாராகி வருகின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற மாதம் 9ஆம் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல்கள் இடம்பெறும் என்பது உறுதியாகி இருக்கிறது. தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது இந்த தேர்தல்களிலே அல்லது தேர்தலிலே போட்டியிடுவதற்காக இதுவரையிலே 28 பேர் கட்டுப்பணம் செலுத்தி இருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. இதிலே 2 தமிழர்கள் உள்ளடங்கலாக என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த பொது வேட்பாளர் என்ற அவரும் கட்டுப்பணம் செலுத்துகின்ற போது ஜனாதிபதி தேர்தலிலே 3 தமிழர்கள் போட்டியிடப் போகின்றார்கள் என்ற அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இதிலே யார் யார் என்று பார்க்கின்ற போது அருணலு மக்கள் முன்னணி சார்பில் கிருசாந்த் அவர்களும், அதே போன்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற திலகராஜா அவர்களும் சுயேட்சையாக போட்டியிடப் போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரும் களமிறக்கப்படுகின்ற போது அல்லது தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரும் கட்டுப்பணம் செலுத்துகின்ற போது மொத்தமாக 28 அல்லது 29 மாறும். இந்த 29 பேரிலே 3 தமிழர்கள் போட்டியிடப் போகின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்தியும் மக்கள் மத்தியிலே கொஞ்சம் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளராக இந்த பாவனா அரியநேந்திரன் அவர்கள், பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் அவர்கள் இப்போது இந்த பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் யார் என்று பார்க்கின்ற போது மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய 2004 2010 ஆண்டு காலப்பகுதியிலே பாராளுமன்றம் சென்றிருந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். தமிழரசு கட்சி சார்ந்த தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினராகவும் இருக்கின்றார். எனவே இவரை பொது வேட்பாளராக தெரிவு செய்ததற்கு கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அதாவது இந்த பொது வேட்பாளரை தெரிவு செய்வதற்காக முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு மாறாக அவரை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அரசியல் கட்சி சாராத ஒருவர், அதே போன்று இந்த பொது வேட்பாளர் என்ற தேர்தல் அல்லது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட பின்னர் எந்த தேர்தலிலும் போட்டியிடக்கூடாது என்ற அடிப்படையிலும் கட்சி சாராத ஒருவர் என்ற அடிப்படையிலும் பலதரப்பட்ட கோரிக்கைகள், அதே போன்று கிழக்கை சார்ந்த ஒரு பெண் என்றும் பலதரப்பட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட போது அது இப்போது அதற்கு மாறாக இருக்கின்ற என்ற அடிப்படையில், அதாவது கிழக்கை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் ஒரு ஆணாக இருக்கின்றார், அத்தோடு ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவராக இருக்கின்றார், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே அவருக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அவருக்கு ஆதரவான கருத்துக்களும் இப்போது அதிகரித்து வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது என்ன விமர்சனம் அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டாலும் அவரே ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். நான் வெறுமனே அதாவது இந்த தமிழ் தேசிய கொள்கையினுடைய குறியீடாகத்தான் களமிறங்குகின்றேனே ஒழிய மாறாக நான் இங்கே தமிழ் மக்களுக்கு தீர்வை பெற்றுத்தரப் போகின்றேன், பொருளாதாரத்திலே தமிழ் மக்களை முன்னேற்றப் போகின்றேன் என்று பிரச்சாரம் செய்து வாக்கு கேட்க வரவில்லை. மாறாக இன்றும் 8 ஜனாதிபதிகள் வந்து போயிருக்கின்றார்கள். இந்த 75 வருட காலப்பகுதி இலங்கையின் அரசியலில் 75 வருட காலப்பகுதியிலே அது மாத்திரமல்லாமல் தமிழர்களுக்கு தீர்வு தீர்வு என்று பேசி ஏமாற்றப்பட்டுக் கொண்டே இருக்கின்றோம். வாக்குறுதிகளை அள்ளி வழங்குகின்றார்கள், நடைமுறைப்படுத்தவில்லை. எனவே தமிழர்களுடைய அரசியல் தீர்வு அல்லது தமிழர்களுக்கு தீர்க்கப்படாத பிரச்சினை இருக்கின்றது, தமிழர்கள் சமஷ்டி தீர்வை கோருகின்றார்கள் என்ற அடிப்படையில் இவற்றை முன்வைப்பதற்காக சர்வதேசத்திடமும் இலங்கை தென்னிலங்கை அரசாங்கத்திற்கும் தெளிவுபடுத்துவதற்காகவும் இவற்றை அறிவுறுத்துவதற்காகவே நான் களமிறங்குகிறேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது இந்த 50 வரையிலான சிவில் சமூக அமைப்புகள், 7 தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற ஒரு விடயத்திலே கைச்சாத்திட்டிருந்தார்கள். அது பொதுச்சபை என்ற விடயத்தை உருவாக்கி இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றிலும் கைச்சாத்திட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய அழைப்பு இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கு கிடைத்திருப்பதாக சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. இந்த செய்தியில் என்னவென்று பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை அதே போன்று 7 தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தனித்தனியே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சந்திப்பதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். நாளைய தினம் குறிப்பாக திங்கட்கிழமை இந்த சந்திப்பு இடம்பெறலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பை சித்தார்த்தன், அடைக்கலநாதன், ஸ்ரீகாந்தா போன்றவர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும், அதாவது சந்திப்பிற்கு இணங்கி இருப்பதாகவும், அந்த இடத்துக்கு சென்று தமிழர்களுடைய தீர்வு திட்டம் சார்ந்தும் தமிழர்களுடைய சமஷ்டி தீர்வு சார்ந்தும் தாங்கள் பேசப்போவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அரியநேந்திரன் அவர்களையும் சந்திப்பதற்காக, அதாவது பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்ட நபரையும் சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் முனைப்பாக இடம்பெற்ற போதும் அது தவிர்க்கப்பட்டிருப்பதாகவும், அதே போன்று சிவில் சமூக அமைப்புகளையும் சந்திப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனித்தனியே அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஆனால் சிவில் சமூக அமைப்புகள் இந்த சந்திப்பிலே தெளிவு இல்லை, அது மாத்திரமல்லாமல் பேசி தீர்மானம் எடுக்கலாம் என்ற அடிப்படையிலே தாங்கள் கருத்து தெரிவித்திருப்பதாகவும் எதிர்வருகின்ற நாட்களில் தங்களுடைய முடிவை சொல்வோம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போல் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள் தனக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கின்றது, இதனால் தன்னுடைய கட்சி சார்ந்த ஒருவரை பிரதிநிதியை அனுப்பி வைப்போம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே ரணில் விக்ரமசிங்கனுடைய சந்திப்பிலே என்ன இடம்பெறப் போகின்றது என்ற ஒரு கேள்வி இப்போது அதிகமாக மக்கள் மத்தியிலே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், சிவில் சமூக அமைப்புகளும் இந்த 7 தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து ஜனாதிபதி தேர்தலை தமிழர் ஒருவரை களமிறக்கப் போகின்றார்கள் என்ற விடயம் ரணில் விக்ரமசிங்க அவருக்கு தெரியும். இந்த விடயம் தோற்று போகின்ற விடயம் தான் என்பதை சி.வி. விக்னேஸ்வரன் அவர்களிடம் ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் வந்தபோது குறிப்பிட்டிருந்தார் ரணில் விக்ரமசிங்க. இந்த விடயம் தமிழர்களுக்குள்ளே ஒற்றுமையிலே, எனவே அடிபட்டு நீங்களே பிரிந்து போய்விடுவீர்கள், இது சாத்தியப்படாது என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனாலும் இந்த விடயத்தை சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள் சிவில் சமூக அமைப்புகளும் இந்த 7 தமிழ் தேசிய கட்சிகளும் சேர்ந்து. அப்படி இருக்கின்ற போது அவர்களுடனே பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு இப்போது ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த அழைப்பிலே என்ன பேசப்பட போகின்றது என்பது மிக தெளிவாக இப்போது உற்று நோக்கப்பட்டு வருகின்றது. காரணம், தமிழர்கள் முன்வைக்கின்ற, தமிழர்கள் கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருடங்கள் வரையாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சமஷ்டி தீர்வு, சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படையிலே சமஷ்டி தீர்வு என்ற விடயத்தை ரணில் விக்ரமசிங்க பேசுவாரா அல்லது 13ஐ தான் பேச போகின்றாரா என்பது பற்றி இப்போது உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது எம்.ஏ. சுமந்திரன் அவர்களோடு ரணில் விக்ரமசிங்க பேச்சுவார்த்தை நடத்தியிருந்ததாகவும் தகவல் வெளியாகிறது. இதன் அடிப்படையிலே மீண்டும் ஒருமுறை எம்.ஏ. சுமந்திரன் அவர்களை ரணில் விக்ரமசிங்க சந்திக்க போவதாகவும், இதிலே தமிழர்களுடைய 13வது திருத்தச் சட்டத்திலே நீக்கப்பட்ட அதிகாரங்கள் பற்றியும், அதே போன்று தனிநபர் பிரேரணை ஒன்றை முன்வைத்திருந்தார் இந்த சுமந்திரன் அவர்கள். இந்த மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும், அதற்குள்ளே அதிகார பரவலாக்கம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது ரணில் விக்ரமசிங்கவுடைய தீர்க்கமான முடிவு என்பது 13வது திருத்தச் சட்டம் தான் என்பதை தெளிவாக காட்டுகின்றது. இதிலும் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது 13வது திருத்தச் சட்டத்திலிருந்து நீக்கப்பட்ட அதிகாரங்களை நான் வழங்குவேன் என்று தெளிவாக சொல்லியிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. ஆனால் இந்த 13வது திருத்தச் சட்டத்திலே இந்தியாவால் 1987 கொண்டு வரப்படுகின்ற போது கொண்டு வரப்பட்ட அதிகாரங்களை நான் வழங்குவேன் என்று அவர் சொல்லவில்லை. இதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த விடயத்தை தமிழ் தேசிய கட்சிகள், அதாவது தமிழரசு கட்சி புரிந்து கொண்டதா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. இந்த 13வது திருத்தச் சட்டத்தாலே பிரயோசனம் இல்லை என்பதை அந்த 13வது திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொண்ட வரதராஜ பெருமாள் அவர்களை இதை நிராகரித்திருந்தார். அதாவது அந்த காலத்தில் இந்த JR Jayewardene அவர்கள் இந்தியாவால் கொண்டு வரப்பட்ட இந்த 13வது திருத்தச் சட்டத்தினூடாக வடக்கு கிழக்கு இணைத்து 8 மாகாணங்களை உருவாக்கிவிட்டு பல அதிகாரங்களை கொடுக்கின்ற போது ENDLF அதே போன்று EPRLF போன்ற கட்சிகள் போட்டியிட்டு அந்த ஆட்சியை பிடித்திருந்தார்கள். இதிலே வரதராஜ பெருமாள் அவர்கள் முதலமைச்சராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஆனால் அங்கே இடம்பெற்றது என்னவோ இந்த JR Jayewardene அங்கே எல்லா அதிகாரங்களையும் கொடுத்தாரா அல்லது இந்தியாவால் முன்வைக்கப்பட்ட அதிகாரங்களை கொடுத்தாரா என்றால் 100க்கு 100 வீதம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். விடுதலை புலிகள் எதிர்த்தார்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்த்தது, இந்த 13வது திருத்தச் சட்டத்தை எதிர்த்தார்கள். ஆனாலும் இந்த JR Jayewardene இந்தியாவால் கொண்டு வரப்பட்ட அதிகாரங்களை கொடுக்காமல் ஒரு சில அதிகாரங்களையே தூவி விட்டார் இந்த வடக்கு கிழக்குக்கு. இதிலே கொடுக்கப்படாத அதிகாரம் என்று பார்க்கின்ற போது அன்று வரை இன்று வரையிலே போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரங்கள் கொடுக்கப்படாத அதிகாரமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது வடக்கு கிழக்கும் இப்போது பிரிக்கப்பட்டு விட்டது மஹிந்த இந்த ஜேவிபியினுடைய கூட்டிணைவின் பேரிலே. அப்படி இருக்கின்ற போது இப்போது ரணில் விக்ரமசிங்க முன்வைத்திருக்கின்ற விடயம் என்னென்று பார்க்கின்ற போது மாவை சேனாதிராசா அவர்களை சந்திக்கின்ற போதும் ஒரு ஆவணம் ஒன்றை கொடுத்திருக்கின்றாராம். இந்த ஆவணம் இன்று பரிசீலிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்ற தமிழ் தேசிய தமிழரசு கட்சியிலே பரிசீலிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த ஆவணத்திலே என்ன விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது பார்க்கின்ற போது இந்த மாகாணங்கள், அதாவது இந்த 13ஆம் திருத்த சட்டத்திலிருந்து அல்லது மாகாணங்களிலிருந்து பறிக்கப்பட்ட, வடக்கு கிழக்கு மாகாணங்களிலிருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்களை மீண்டும் கொடுப்பேன் என்றுதான் குறிப்பிட்டிருக்கின்றாரே ஒழிய இந்த போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரங்களை வழங்குவேன் என்ற அடிப்படையில் அவர் கருத்து தெரிவிக்கவில்லை. இதை ஒரு மறைமுகமான விடயமாகவே குறிப்பிட்டு சென்றிருக்கின்றார். இலைமறை காயாகவே இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டு சென்றிருக்கின்றார். ஆனால் இதனை புரிந்து கொண்டார்களா தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் என்றால் ஒரு கேள்விக்குறிதான். ஆனாலும் தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா கேள்வி எழுப்பியிருக்கின்றார். 2005ஆம் ஆண்டு கால பகுதியிலே தேர்தலிலே போட்டியிடுகின்ற போது தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமை என்ற விடயத்தை முன்வைத்தீர்கள், ஏன் இப்போது அதை முன்வைக்கவில்லை என்ற கேள்வி எழுப்பியிருந்தார். அத்தோடு தமிழர்களுடைய ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு திட்டம் என்பதில் தமிழர்கள் எதிர்பார்ப்பது சமஷ்டி தீர்வுதான், இதை ஏன் உங்களால் வழங்க முடியவில்லை, இதை ஏன் முன்வைக்க முடியவில்லை என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார். அத்தோடு இந்த அவர் கொடுத்த ஆவணம் சார்ந்து தமிழரசு கட்சியிலே இன்றைய தினம் 11ஆம் தேதி இடம்பெறுகின்ற கூட்டத்திலே நாங்கள் பேசி முடிவெடுப்போம் என்ற அடிப்படையிலும் குறிப்பிட்டு கடந்து வந்து விட்டார். இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்கனுடைய திட்டமானது 13ற்குள்ளே முடக்குவது. இந்த 13ற்குள்ளே ஏற்றல், 13ஐ ஏற்றுக்கொள்கின்ற நிலையிலே இப்போது எம்.ஏ. சுமந்திரன் அவர்களுடைய கருத்துக்கள் அதிகமாக பரப்பப்பட்டு வருகின்றது. எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். இந்த 13ஐ ஏற்றுக்கொள்ளலாம், ஏனென்றால் காலத்தின் கட்டாயமாகிவிட்டது, கிடைப்பதை ஏற்றுக்கொள்வது சிறந்தது என்ற அடிப்படையில் 13ஐ ஏற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் அவருடைய காய் நகர்த்தல்கள் அமைந்திருப்பதாக சிலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். எனவே இந்த விடயம் கொஞ்சம், இந்த தமிழரசு கட்சி என்றாலே எல்லோருக்கும் தெரியும் சமஷ்டி கட்சி தான். தமிழரசு கட்சி என்பது அது ஆங்கிலத்திலே இதை சமஷ்டி கட்சி என்றுதான் சொல்வார்கள். இதை தந்தை செல்வாவும் முன்வைத்திருந்ததாக ஒரு பத்திரிகையிலே பார்க்க கிடைத்திருந்தது. எனவே இந்த தமிழரசு கட்சியானது இப்போது 13ஐ ஏற்றுக்கொள்ளுமாக இருந்தால் இது ஒரு மிகப்பெரிய தமிழரசு கட்சியிலே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறி போகும் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது நாமல் ராஜபக்சவும் எம்.ஏ. சுமந்திரன் அவர்களை சந்தித்திருக்கிறார். இதிலே ஒரு விடயம் எல்லோருக்குமே ஒரு மர்மமாக இருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய உண்மையான தலைவர் யார் என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலுமே எழ ஆரம்பித்திருக்கிறது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அல்லது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றவர்கள் எல்லாம் மாவை சேனாதிராசாவை சந்திப்பதற்கு எப்படியும் முனையவில்லை அவர்கள். மாறாக தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்களோடு தான் அதிகமாக பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். ஒருவேளை சம்பந்தர் அவர்களுடைய வாரிசாக அல்லது சம்பந்தர் அவர்களோடு சேர்ந்து பல ஒப்பந்தங்கள் போடுகின்ற போது சுமந்திரன் அவர்களும் கூட இருந்தார் என்பதற்காகத்தான் அவர்கள் சந்திக்கின்றார்கள் என்னமோ தெரியவில்லை. மாறாக சுமந்திரன் அவர்களைத்தான் அவர்கள் அதிகமாக அணுகுகின்ற செயற்பாடும் காணப்படுகின்றது. இதிலே அனுரகுமார திசாநாயக்க வருகின்ற போதும் சுமந்திரன் அவர்களை அணுகியிருந்தார். அதன் பின்னர் சஜித் பிரேமதாச வருகின்ற போதும் சுமந்திரன் அவர்களை அணுகியிருந்தார். ரணில் விக்ரமசிங்கவும் அதிகமாக சுமந்திரன் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இப்போது நாமல் ராஜபக்சவும் முதலாவது பேச்சுவார்த்தையை சுமந்திரன் அவர்களோடு தான் தொடங்கி இருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது சம்பந்தர ஐயா அவர்களுடைய இல்லத்திலே, கொழும்பிலே உள்ள சம்பந்தர ஐயா அவர்களுடைய இல்லத்திலே சுமந்திரன் அவர்களுக்கும் நாமல் ராஜபக்ச அவர்களுக்கும் இடையிலே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. இந்த சந்திப்பின் போது இருவருமே கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் போது கருத்து தெரிவித்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தமிழர்களுடைய பிரச்சனை சார்ந்து நன்கு அறிந்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. எனவே தமிழர்கள் சார்ந்து பல தீர்வுகளை அல்லது தமிழர்கள் சார்ந்த விடயம் பற்றி பேசுவதற்காக தங்களுக்கு காலம் ஒதுக்கி தரும்படி அல்லது இந்த ஜனாதிபதி தேர்தலே போட்டியிடப் போகின்றார் நாமல் ராஜபக்ச, தாங்களும் தமிழர்களுக்கான தீர்வை முன்வைப்போம் என்ற அடிப்படையிலே தங்களுக்கு நேரம் ஒதுக்கி தாருங்கள், தமிழரசு கட்சி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கேட்டிருப்பதாகவும், அதே போன்று நாமல் ராஜபக்ச பேசுகின்ற போது தமிழரசு கட்சி தங்களோடு பேசுவதற்கு தயாராக இருக்கின்றது, நாங்களும் தமிழரசு கட்சியோடு பேச தயாராக இருக்கின்றோம், எனவே வடக்கு கிழக்கிலே உள்ள தமிழ் மக்களையும் ஒன்றிணைத்து நாங்கள் பயணிக்க தயாராக இருக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இதே நாமல் ராஜபக்ச ஒரு வாரங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார், இந்த தமிழர்களுக்கு 13 நடைமுறைப்படுத்துதலோ அல்லது போலீஸ் காணி அதிகாரங்களை வழங்குவதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதே நாமல் ராஜபக்ச இப்போது எம்.ஏ. சுமந்திரன் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஆனால் தமிழரசு கட்சியோடு அவர், அதாவது எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவோடு தான் பேசி தீர்மானித்து விட்டு நாள் ஒதுக்கி தருவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இப்படியாக பார்க்கின்ற போது அதிகமாக எம்.ஏ. சுமந்திரன் அவர்களைத்தான் நாடுகின்றார்கள் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் என்றால் அது மறுப்பதற்கில்லை. இன்னும் ஒரு விடயம் பார்க்கின்ற போது அவர் ஒரு மிகச்சிறந்த கல்விமான், அதிலே அவரை மறுத்து விடவே முடியாது, மிகச்சிறந்த கல்வியினுடைய ஆளுமை என்று சொல்ல வேண்டும். எனவே அதனால் தான் அவரை அணுகுகின்றார்களா என்ற கேள்வியும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது தமிழரசு கட்சியை அல்லது தமிழரசு கட்சிக்குள்ளே இரண்டு பெரும் பிளவுகள் இருப்பது எல்லோருக்குமே தெரியும். குறிப்பாக பொது வேட்பாளர் என்ற ஆதரவான நிலைப்பாடு, தென்னிலங்கைக்கு ஆதரவு அளிப்பது என்ற நிலைப்பாடு இருக்கின்றது. எனவே இதனால் தென்னிலங்கைக்கு ஆதரவு அளிக்கின்ற ஒரு தலைமையாக இருக்கின்ற சுமந்திரனை நாடுகின்றார்கள். ஒருவேளை பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்க நினைக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள், அதே போன்று ஸ்ரீதரன் அவர்களை அணுகுகின்ற தன்மையானது மிக மிக குறைவாகவே காணப்படுகின்றது. அதோடு இந்த முறை இடம்பெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் 3 தமிழர்கள் போட்டியிடப் போகின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்களினால் இப்போது கொஞ்சம் தமிழ் மக்கள் மத்தியிலே இந்த விடயங்கள் கொஞ்சம் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கோவிந்தன் கருணாகரன் அவர்கள், இந்த டெலோ அமைப்பினுடைய உறுப்பினராக இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கருணாகரன் அவர்கள், கோவிந்தன் கருணாகரன் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் பேச அழைக்கின்ற போது நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்பது காலத்தின் கட்டாயம். பொது வேட்பாளரை ஏன் நிறுத்தினோம் என்று பார்க்கின்ற போது தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு ஜனாதிபதிகளுமே, 8 ஜனாதிபதிகளுமே ஒவ்வொரு வாக்குறுதிகளை கொடுத்து எங்களை ஏமாற்றி விட்டார்கள். அவர்கள் கொடுக்கின்ற வாக்குறுதிகள் என்றுமே நிறைவேற்றப்படுவதில்லை. தமிழ் மக்களுடைய தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இருக்கின்ற போது அவர்கள் வேறு ஒரு விடயத்தை நோக்கி நகர்ந்து செல்கின்றார்கள். இதனால் பொது வேட்பாளர் என்பது வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய காலத்தின் கட்டாயம் என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது ஏதோ உண்மையான விடயம்தான். அத்தோடு தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்கள், குறிப்பாக அது ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், அதே போன்று அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கலாம், இப்படியானவர்கள் பேச அழைக்கின்ற போது நாங்கள் தயாராகத்தான் இருக்கின்றோம். ஆனால் சமஷ்டி என்ற அல்லது சுயநிர்ணய உரிமை என்ற விடயத்தை அவர்கள் பேசினால் அல்லது அது பற்றி பேச எங்களை அழைத்தால் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று சிறந்த விடயத்தை தான் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் இதிலே மிக முக்கியமான விடயம், தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் ஒருபோதும் சமஷ்டியை பற்றி பேச மாட்டார்கள். அதாவது தமிழ் மக்களுடைய அறுதி எதிர்பார்ப்பாக இருந்த அல்லது தந்தை செல்வா அவர்களினால் முன்வைக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த சமஷ்டி என்ற இந்த தீர்வு திட்டத்தை பற்றி தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் பேச மாட்டார்கள். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த சமஷ்டி என்ற விடயத்தை சிங்கள மக்கள் மத்தியிலே அப்போதிருந்த தலைமைகள், சிங்கள தலைமைகள் ஒரு இனவாத கருத்தை விதைத்து விட்டார்கள். அதாவது இந்த சமஷ்டி என்பது நாட்டை பிளவுபடுத்துகின்ற செயற்பாடு, நாட்டிற்குள்ளே இனவாதத்தை தூண்டுகின்ற செயற்பாடு, நாட்டிற்கு எதிரான துரோகம், தேச துரோகம் என்றெல்லாம் அவர்கள் அங்கே விதைத்திருப்பதன் காரணமாக சமஷ்டியை பற்றி பேசுவதற்கு எந்த அரசியல்வாதிகளும் தயாராக இல்லை. அதனால் தான் இந்த சமஷ்டியையோ சுயநிர்ணய உரிமையோ வழங்குவதற்கு தயாராக இல்லாத JR Jayewardene India கொண்டு வந்த இந்த 13ஐ சூழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டார் என்பது எல்லோருக்குமே தெரியும். அந்த 13க்குள்ளேயும் சில விடயங்களை புடுங்கிவிட்டு 13ஐ நிறைவேற்றினார். இதை நன்கு உணர்ந்து கொண்டது அப்போது இந்த 13ஐ ஏற்றுக்கொண்ட இந்த வடக்கு கிழக்கு இணைக்கின்ற போது அப்போது இந்த முதலமைச்சரும் சரி அந்த குழுக்களும் சரி அதனை உணர்ந்து கொண்டு இதனால் எங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை என்று ஈழ தீர்மானத்தை பிரகடனம் செய்துவிட்டு அவர்களும் நாட்டை விட்டு நிர்பந்திக்கப்பட்டு வெளியேறியிருந்தார்கள். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே தென்னிலங்கையிலிருந்து 13ஐ இப்போது முனைப்பாக திணிக்க பார்க்கின்றார்கள். 13ஐ பற்றி பேசுவதற்காக இப்போது தமிழரசு கட்சி ஏனைய கட்சிகளையும் அழைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதே போன்று இப்போது தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கிய குழுவோடும் பேச்சுவார்த்தை அழைக்கப்பட்டிருக்கின்றது. என்ன முடிவெடுக்க போகின்றார்கள் இந்த குழு என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தினம் தமிழரசு கட்சி ஒரு தீர்மானத்தை வெளியிட இருக்கின்றது. குறிப்பாக யாருக்கு ஆதரவு என்பதை வெளியிடும் என்பது சொற்ப சொற்ப நேரங்களிலே தெரிய வந்துவிடும். அது தொடர்பான விடயங்கள் வருகின்ற போதும் உங்களுக்கு தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்னா எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.